ஹாய். ஒரு தப்பு செஞ்சு 5 வருஷம் முடிஞ்சு போச்சுன்னா அந்த தப்பு மறந்து போயிருமா? 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழகம் எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு ஆளுமையான பெண்ணு. இந்த தமிழகம் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத பல பெண்களுக்கு தன்னம்பிக்கையாக இருந்தாங்க. தன்னம்பிக்கையாக இருந்தாங்க. அது இறந்த காலமாக போச்சு. அவங்க இருந்த இடத்துல கேமரான்னு ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க ஒரு நாளைக்கு சாப்பிட்ட 2 இட்லிக்கு 1.5 கோடி 1.5 கோடி பட்ஜெட் எழுதுனாங்க. அந்த அந்த பெண் இறந்தது என்ன கொலை வழக்கா இல்லை சுமூகமாக இறந்தாங்களா? 5 வருஷம் ஆனோடனேயும் நம்மெல்லாம் மறந்து போயிட்டோம்ல. எடப்பாடி அவர்கள் உட்கார்ந்திருந்து முதலமைச்சர் சீட்டில் உட்கார்ந்திருந்தப்போ சசிகலா மேடம் காலில் விழுந்து எந்திரிச்சார். அதுக்கடுத்து திடீர்னு போனால் ஓபிஎஸ் போயிட்டு சமாதி முன்னாடி கையை கட்டி உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அந்த நீண்ட அந்த 4 வருடங்கள் தமிழகம் இப்போ எப்படி ஸ்டாலின் அரசாங்கத்தில் ஒரு முட்டாள்தனமான மக்களாக வாழ்கிறாங்களோ அதே நிலைப்பாடோடு தான் வாழ்ந்தாங்க. கொரோனா டயத்தில் ஒரு பாதுகாப்பும் கிடையாது. ஒன்லி பாராசிட்டமால் அதுதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. குப்பை அள்ளுற தூய்மை பணியாளர்கள் கூட அவ்வளோ மரணிக்கலை. பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே இருந்தவங்களுக்குலாம் கொரோனா வந்தது. அப்படிப்பட்ட ஒரு 5 ஆண்டு காலம் எப்படி போச்சுன்னே தெரியல. அந்த 5 ஆண்டு காலம் போயிட்டு அடுத்த 5 ஆண்டு காலம் இப்போ வந்துடுச்சு. அதுவும் இப்போ ரொம்ப எப்படின்னா ஹை லெவல் டிஜிட்டல் வேர்ல்டாக மாறிடுச்சு. ஆனால் நம்ம அனுபவித்த கஷ்டங்கள்லாம் நம்ம மறந்துட்டோம். ஏன்னா சின்ன கோட்டுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் இது பெருசாக மாறிடும், இது சின்னதாக மாறிடும் இல்லையா? அது மாதிரி தான் இப்போது நம்ம முதல்ல அனுபவித்த கஷ்டத்தை மறுபடியும் அனுபவிக்க போகிறோமா, இல்லை புதுசாக ஒருத்தர் வந்து நீங்கள் எந்த கஷ்டமும் பட வேண்டாம், 2 பேர்கிட்டையும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், எனக்கு ஆதரவு தாங்க, உங்களுக்கு ஒரு தாய் மாமனை போல் தாயை எப்படி தாய் வந்து ஒரு குழந்தைய எப்படி பாதுகாப்பாங்களோ அது மாதிரி எல்லாருமே இப்போ பெண் குழந்தைங்களை கஷ்டப்படும் போது அந்த அம்மா மட்டும் இருந்திருந்தா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது தாய் மாமனை போல் நான் பெண் குழந்தைங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல தான் தலைவர் விஜய் வந்து நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மனசு வேணும் பார்த்தீங்களா? அது எனக்கு தெரிஞ்சு ஏன் விஜய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதனால தான். ஒரு கோடு இன்னொரு கோடு அப்படி சின்ன கோடு பெரிய கோடுன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு விஜய்க்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். தயவு செய்து மக்களை விஜய் ஒரு நடிகராக பார்க்காம பல வருடங்களாக சமூக தொண்டாற்றிய ஒருத்தராக பாருங்கள். அவர் தொண்டாற்றினதை பற்றி நிறைய கட்சிகளே பயந்து நடுங்கினாங்க. இப்போ அவர் வெளியவே வந்து தொண்டாற்ற நினைக்கிறார். ப்ளீஸ்.